கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் ரோமர் 8வது அதிகாரத்தில் 28 பார்க்கும் பொழுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அதனால கூட ஆண்டுடைய தீர்மானத்தின்படி யாரெல்லாம் அழைக்கப்பட்டார்களோ, அழைக்கப்பட்டவர்களாய் ஆண்டவரிடத்தில் யார் அன்பு வச்சுருக்காங்க, யார் ஆண்டவரை நேசிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே நன்மைக்கு தான். அது யார் வாழ்க்கையிலன்னா ஆண்டவரை நேசிப்பவர்களுக்கு தான். ஆண்டவரை அது நேசிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கை நடக்கிற எல்லாமே அவங்க எந்த பாதையில் கடந்து போனாலும் அது அவ்வளோ நன்மைக்கு தான். அது வியாதியாக இருக்கலாம், அது பிரச்சனைகளாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், எல்லாமே நன்மைக்கு தான். யோசேப்போட வாழ்க்கையில் கூட கூட பிறந்தவங்களே அவனை குழியில் போடுறாங்க. அதுக்கப்புறம் போத்திபார் வீட்டுக்கு போகிறான். போத்திபார் வீட்டுக்கு போய் அங்கேயும் அவனுக்கு விரோதமாய் தவறான ஒரு பேர். அதுக்கப்புறம் சிறைச்சாலை. இப்போ யோசேப்போட வாழ்க்கையில் அவன் போன பாதெல்லாம் பார்த்தோம்னா அவனை குறித்து பெரிய தரிசனம் கற்று வச்சுருந்தாரு, திட்டம் வச்சுருந்தார். அப்போ அந்த தரிசனத்துக்கு மாறாதான் அவன் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துச்சு. ஆனால் அவன் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே நன்மைக்கு தான். சிறைச்சாலை போனதும் நன்மைக்கு தான். போத்திபார் வீட்டில் அப்படிப்பட்ட அவமான பேர் வந்ததும் நன்மைக்கு தான். கூட பிறந்தவங்க குழியில் போட்டதும் நன்மைக்கு தான். அப்புறம் சிறைச்சாலை போட்ட அப்புறம்தான் அங்கே பானை பார்த்துருக்கார தலைவனுக்கு அந்த சொப்பனத்தை அர்த்தத்தை சொல்கிறான். இப்போ சிறைச்சாலை போனால் அந்த அர்த்தத்தை சொல்லியிருப்பானா? அது சொன்னனால தானே பார்வோனுக்கு தெரியுது, இப்படி ஒரு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்கிறேன், சிறைச்சாலை நான் பார்த்தேன்னு சொல்லும் பொழுது அப்போ இந்த அங்கே இந்த பாதையில் போனனால தானே அப்படி ஒரு உயர்வு வந்தது. சிறைச்சாலை போகலன்னா தெரிஞ்சிருக்குமா? அப்போ எல்லாமே நன்மைக்கு தான். அவன் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே நன்மைக்கு தான். அந்த ஆண்டவர் உயர்த்துக்கிற அந்த நேரத்தில் தீவிரமாய் வந்து ராஜா பார்த்த அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லும்படியாக தீவிரமாய் சிறைச்சாலேருந்து கொண்டு வராங்க. அந்த அர்த்தத்தை சொன்ன உடனே அதற்கு தகுதியானவர் யோசேப்பு தான் சொல்லி ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கர்த்தர் உயர்த்துறார். அப்போ தெய்வ தரிசனமும் அங்கே நிறைவேறுச்சு. அப்போ வாழ்க்கையில் நடந்த எல்லாமே எதுக்கு? நன்மைக்கு தான்.
அத்தனை பாதிரியும் ஆண்டவர் கூட தான் இருந்தார். சிறைச்சாலையும் கர்த்தர் கூட தான் இருந்தார். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நீங்கள் நினைக்கலாம், ஏன் என் வாழ்க்கையில் மாத்திரம் இந்த அவமானம், ஏன் என் வாழ்க்கையில் மாத்திரம் இந்த பாடு, ஏன் நான் மட்டும் இப்படி இருக்கேன், நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன், ஏன் என் குடும்பம் மட்டும் இப்படி இருக்குது, எத்தனை மாதம் எத்தனை வருஷம் நான் கஷ்டப்படுறேன்னு, என் வாழ்க்கையில் ஒரு விடியல் இல்லையே, என் பிரச்சனை மாறலையேன்னு சொல்லி நாம் ஆண்டை நோக்கி நம்ம அங்கலாய்க்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இது நன்மைக்கு தான். இதற்கு மேலாக ஒரு உயர்வு கர்த்தர் வச்சிருக்காரு. கிரகிக்க முடியாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களை வச்சிருக்கார். எண்ணி முடியாத ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை கர்த்தர் வச்சிருக்கார். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் செய்வார். அது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் போகிற எல்லா பாதையும் நன்மைக்கு தான். அதனால் இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் எந்த பாதையில் போனாலும் சோர்ந்து போகாதீங்க. ஒன்றே ஒன்று மாத்திரம் நினச்சிக்கோங்க, இதுவும் நன்மைக்கு தான், இந்த பாதை நன்மைக்கு தான், இது மாறும், என் கர்த்தர் மாற்றுவார். அப்படி எல்லாமே நன்மைக்கு நம்ம நினைக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நன்மையாக கர்த்தர் மாற்றுவார். உங்களை சாட்சியாக கர்த்தர் நிறுத்துவார். ஏன்னா வசனம் பொய் சொல்லாது. அவரை நேசிச்சவங்களுக்கு எல்லாம் நன்மைக்கு தான் நடக்குது. தீமையாக இருந்தாலும் நன்மையாக மாற்றுவார். நம்முடைய வாழ்க்கையில் தீமையாக ஜனங்க நினச்சா கூட, நமக்கு விரோதமாக செஞ்சால் கூட, அந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றிடுவார். அதுதான் யோசேப்பு வாழ்க்கையில் குழியில் போட்டாங்க, தீமை தான் பண்ணாங்க, அந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றிடுறார். அதே போல தான் உங்களுக்கு விரோதமாக யார் என்ன தீமை செய்தாலும் சரி, உங்களுக்கு செய்த தீமை அப்படியே ஆண்டவர் திருப்பி நன்மையாக மாற்றிடுவார். அதனால் யார் வேணால் செஞ்சுட்டு போகட்டும், தீமை செய்யட்டும், தீமை பேசட்டும், என்ன வேணால் செயல்படட்டும், அது எல்லாமே மாற்றி போடுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினால எந்த காரியத்திலும் சோர்ந்து போகாதீங்க. எல்லாமே நன்மைக்கு தான். கர்த்தர் சீக்கிரத்தில் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்போ. அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் உம்மை நேசிக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில் வருகிற எல்லாமே நன்மைக்கே என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் இங்கே நன்மையாய் மாற்ற போகிறீங்க. கர்த்தர் பெரிய கால ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.